உன் வாழ்வில் நீண்ட நாட்களாக நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் குறைபாடு, பணச்சிக்கல், கடன், பொருளாதார சிரமம், all these are before my eyes. நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. நீ கருணைக்காக அழுத உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் இதயத்தில் இருந்த வலி, எனக்கு வளமாய் வாழும் நாள் எப்பொழுது வரும் என்ற கேள்விகளை நான் கேட்டேன். என் பிள்ளையே, நான் உன் தேவைகளை நிரப்புகிற கர்த்தர். மனிதன் தரும் வளம் தற்காலிகம், ஆனால் நான் தரும் வளம் நித்தியமான ஆசீர்வாதம். இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் இல்லத்தில் பணமும் வளமும் நிறையும் ஆசீர்வாதம் நான் கொடுக்கிறேன். எனக்கு சொந்தமானது வானமும் பூமியும், பொன்னும் வெள்ளியும் எனக்கே. உபாகமம் இருபத்தெட்டு மைனஸ் இல் நான் சொல்லியிருக்கிறேன், உன் களஞ்சியத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை உத்தரவிடுவார். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்வில் திறக்கப்படுகிறது. என் பிள்ளையே, பலமுறை நீ உழைத்தாய், உனது உழைப்பின் பலனை முழுமையாக காண முடியவில்லை. நீ உழைத்த பணம் கையில் நிலைக்கவில்லை. கடன்கள் வந்தன, தேவைகள் அதிகமானது. ஆனாலும் நீ நம்பிக்கையை விடவில்லை. அந்த நம்பிக்கையே இன்று உனக்கு கதவைத் திறக்கிறது. இன்று நான் உன்னிடம் வாக்குத்தத்தம் செய்கிறேன். உன் உழைப்பிற்கு பலன் காண்பாய். உன் கைகளில் பணம் தங்கும். உன் குடும்பத்தில் குறைபாடு அல்ல, நிறைவு வரும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் பிள்ளையே, சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று மைனஸ் இல் எழுதியிருக்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பான், எனக்கு குறைவில்லையே. நீ குறைவால் வாழ்ந்து கொண்டிருந்தாயானால் இன்று முதல் குறைவின்றி வாழ்வாய். உன் இல்லத்தில் தேவைகள் பூர்த்தியாகும். உனது கண்ணீர் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டது. நீ அடைக்கலம் தேடிய நாளிலிருந்து உன் வாழ்வில் நான் வேலை செய்யத் தொடங்கிவிட்டேன். இன்று உன் கைகளில் நான் ஆசீர்வாத கிண்ணத்தை வைக்கிறேன். அந்தக் கிண்ணம் நிரம்பும். அது வெறும் பணம் பற்றிய ஆசீர்வாதம் அல்ல, அது உன் வாழ்வியல் எல்லா துறைகளிலும் நிறைவாகும் ஆசீர்வாதம். நீ யோசித்திராத இடங்களில் இருந்து கதவுகள் திறக்கும். உன் வேலைக்குள் முன்னேற்றம் தருவேன். உன் தொழிலில் அபிஷேகம் வைப்பேன். உன் கைகளின் கிரியைகள் அனைத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளையே, நீ மனிதர்களின் உதவியைத் தேட வேண்டாம். நான் உனக்கு உதவுகிற தேவன். மனிதன் தரும் உதவி வரையறுக்கப்பட்டது. ஆனால் நான் தரும் உதவி வானத்திலிருந்து வரும் ஆசீர்வாதம். பிலிப்பியர் நான்கு வசனம் பத்தொன்பது மைனஸ் இல் சொல்லப்பட்டுள்ளது, என் தேவன் தம் மகிமையின் ஐசுவரியத்தின்படியே உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவு செய்வார். இந்த வசனம் இன்று உனக்காக நிறைவேறும். இனி உன் இல்லத்தில் கடன் சுமை அல்ல, ஆசீர்வாத சாட்சிகள் பெருகும்.
பணத்திற்காக அவமானம் அனுபவித்தாய், இனி உன் வாயில் ஸ்தோத்திரம் பெருகும். உன்னை பார்த்து மக்கள், இவரது தேவன் வாழ்கிற தேவன் என்று சொல்வார்கள். நான் சொல்கிறேன், உன் இல்லத்தில் பணமும் வளமும் பெருகும், ஆசீர்வாதம் வரும். நீ எங்கே கால் வைத்தாலும் ஆசீர்வாதம் பின்தொடரும். உன் கருவறைகள் நிரம்பும். உன் பிள்ளைகள் குறைவின்றி வாழ்வார்கள். என் பிள்ளையே, நீ நம்பிக்கையுடன் உன் இதயத்தை திற. இன்று என் வார்த்தையை நம்புகிற உனக்கு நான் வளமான வாழ்க்கையின் கதவை திறந்து வைக்கிறேன். யோவான் பத்து வசனம் பத்து மைனஸ் இல் நான் சொன்னது, நான் வந்தது நீங்கள் வாழ்வு அடையும்படியாகவும் அதுவும் அதிகமாக அடையும்படியாகவும். அந்த அதிகமான வாழ்வு உனக்கே. இனி நீ வறுமை மனிதராக அழைக்கப்பட மாட்டாய், ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவாய். உன் வாழ்வியல் ஒவ்வொரு துறையும் என் கிருபையால் நிரம்பும். என் ஆசீர்வாத கைகள் உன் மீது இருக்கின்றன. இனி நீ வளமான வாழ்க்கையில் நடப்பாய். நீ கேள்வி கேட்டாய், கடன் சுமை எப்படி தீரும்? எப்போது நான் அமைதியாக வாழ்வேன் என. நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், உன் கடன் சங்கிலிகள் உடையும், உன் சுமைகள் நீங்கும். பணத்துக்காக பிறரிடம் போய் தாழ்த்திக் கொள்ள வேண்டிய நிலை இனி வராது. நான் உன்னை தலை ஆக்குவேன், வால் அல்ல. நீ கடனாளி ஆகஸ்ட் மாட்டாய், கடன் கொடுப்பவனாக மாறுவாய். என் பிள்ளையே, வளமான வாழ்க்கை என்பது வெறும் பணம் அதிகரிப்பதல்ல, அது என் சாந்தியும் என் அமைதியும் என் ஆசீர்வாதமும் சேர்ந்து உன்னை நிரப்புவதே ஆகும். பணம் உனக்குள் ஓட வரும். உன் உழைப்புக்கு நான் ஆசீர்வாதம் தருவேன். உன் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் தருவேன். நீ சிந்திக்காத இடத்திலிருந்து உதவி வரும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் பெருகும். நீ எத்தனை முறை இரவில் அழுதாய், என் வாழ்க்கை எப்போது வளமாகும், எப்போது என் உழைப்பின் பலனை சுவைப்பேன் என்று. இன்று நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் பசியையும் உன் தேவைகளையும் நான் நிரப்புகிறேன். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது மைனஸ் இல் சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவன் தம் மகிமையின் செல்வத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். என் பிள்ளையே, நீ பயப்படாதே. உன் எதிர்காலம் குறைவானதல்ல, உன் வாழ்க்கை வளமானதாய் இருக்கும். உன் மேசையில் உணவு நிறைந்து இருக்கும். உன் வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தில் வளரும். உன் தலைமீது நான் ஆசீர்வாத எண்ணெயை ஊற்றுகிறேன்.
யோவான் பத்து பத்து மைனஸ் இல் நான் சொன்ன வார்த்தை, திருடன் வருவது கெடுக்கவும் கொல்லவும் அழிக்கவும் தான், நான் வந்தது நீங்கள் வாழ்வு அடைய, அதுவும் அதிகமாக அடையும்படி. என் பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கை குறைபாடானதல்ல, அதுவும் அதிகமான ஆசீர்வாதத்தோடு இருக்கும். பணம் உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும். உன் வீட்டில் வளம் பெருகும். உன் வியாபாரம், உன் வேலை, உன் உழைப்பு எல்லாம் ஆசீர்வாதத்தோடு புறப்படும். நான் உனக்கு சொல்கிறேன், குறைவின் நாட்கள் முடிந்துவிட்டன. வளம் நிறைந்த நாட்கள் ஆரம்பமாகிவிட்டன. உன் வீட்டில் சாட்சிகள் எழும். நீ சொல்லுவாய், இது கர்த்தர் செய்தது, அது எங்கள் கண்களில் அதிசயமாயிருக்கிறது என்று. நான் உன்னிடம் இன்று பேசுகிறேன். நீ பல நாட்களாக உன் இதயத்தில் நினைத்து வருகிறாய், என் வாழ்க்கையில் ஏன் பணம் குறைகிறது, ஏன் நான் எப்போதும் சிரமத்திலும் தேவையிலும் வாழ வேண்டும் என்று. உன் சிந்தனையையும் உன் கண்ணீரையும் உன் தேவைகளையும் நான் நன்றாகக் கண்டிருக்கிறேன். நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் இனி குறைபாடு அல்ல, வளம் பெருகும். உன் வீட்டில் பணம் நிறையும். உன் கையால் உழைத்த உழைப்பில் இனி ஆசீர்வாதம் பெருகும். நீ எத்தனை தடவை கணக்கிட்டாய், என் வருமானம் போதவில்லை, என் தேவைகள் அதிகம் என்று. உன் கையிலிருந்த பணம் காற்றைப் போல பறந்து போனது. ஒரு பக்கம் சம்பாதித்தாலும் மற்றொரு பக்கம் கடன் வாங்கிப் போனது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை அந்த நிலையிலேயே விட்டு விடமாட்டேன். ஏனெனில் நான் தான் உன் மேய்ப்பன். நான் சொல்லுகிறேன், எனது கிருபை போதுமானது. உபாகமம் இருபத்தெட்டு வசனம் எட்டு மைனஸ் இல் நான் வாக்குத்தத்தமாகச் சொல்கிறேன், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ உன் கையினால் செய்யும் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை உன் மேல் கட்டளையிடுவார். என் பிள்ளையே, உன் களஞ்சியத்தில் ஆசீர்வாதம் நிறையும். உன் கையில் வைக்கும் வேலை வீணாகாது. இப்போ வரை நீ செய்த உழைப்பு பயனின்றி போனது போல இருந்தது. ஆனால் இன்று முதல் உன் உழைப்பின் பலனை நீ காண்பாய். நீ அச்சத்தோடு இருந்தாய், என் குழந்தைகளின் படிப்பு செலவுகள் எப்படி வரும், என் வீட்டுக் கட்டணங்கள் எப்படி நிறைவேறும் என்று. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், என் பிள்ளைகளின் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்று வசனம் ஒன்று மைனஸ் இல் என் வார்த்தை கூறுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பான், எனக்கு குறைவில்லை. உன் வாழ்க்கையில் குறைபாடு இனி காணப்படாது. நான் உன் வீட்டை ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லும் இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக்கொள். நம்பிக்கையோடு நட. உன் வாயால் விசுவாசத்தைச் சொல்லிக் கொண்டு நட. என் தேவன் என் வீட்டை ஆசீர்வதிக்கிறார், என் கையில் பணம் பெருகுகிறது, என் வாழ்க்கை வளமாய் இருக்கிறது என்று சொல்லிக்கொள். உன் நம்பிக்கையின் வார்த்தை என் ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில் வெளிப்படுத்தும்.
நீ பார்க்கப் போகிறாய் உன் தேவைகள் எப்படி அதிசயமாக நிறைவேறுகின்றன என்பதை. நீ அனுபவிக்கப் போகிறாய் உன் வீட்டில் பணம், வளம், ஆசீர்வாதம் எப்படி பெருகுகிறது என்பதை. உன் வாழ்க்கை இனி சாட்சியாயிருக்கும். பிறர் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்வார்கள். என் பிள்ளையே, என் ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து சேர்ந்துவிட்டது. உன் வாழ்க்கை குறைவின் இடத்தில் இருந்து வளமாய் மாறுகிறது. உன் வீட்டில் பணம் நிறையும் ஆசீர்வாதத்தை இன்று நான் உனக்குக் கொடுக்கிறேன். அமைதியோடு இரு. நம்பிக்கையோடு இரு. உன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். நான் உன் தேவைகளை நிறைவு செய்கிறேன். உன் இல்லத்தில் பணம் நிறையும். உன் வாழ்வில் வளம் பெருகும். நீ என் ஆசீர்வாதத்தில் நடந்து கொண்டால் உன் சந்ததிகள் கூட ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.